pollachi பாலியல் வழக்கில் நீதியை நிலைநாட்டிய திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இந்த நாட்டையே உலுக்கிய pollachi பாலியல் வழக்கில் ஈடுபட்ட இக்கொடூரமான செயலில் ஈடுபட்ட அந்த 9 பேரை சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து kovai மகளிர் நீதிமன்ற மாண்புமிகு நீதிபதி nandhinidevi அவர்கள் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். இத்தீர்ப்பை நாட்டு மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழங்கப்படும் என அத்தீர்ப்பில் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இப்படிப்பட்ட கொடூரமான செயலில் ஈடுபட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு என்பது இனி வரும் காலங்களில் யாரும் இப்படி ஒரு செயலில் ஈடுபடக்கூடாது என்பதற்கான இத்தீர்ப்பாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக pollachi பாலியல் வழக்கில் நடந்த சம்பவங்கள், கடந்து வந்த பாதை, இன்று வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு என்பதை முழுமையாக நாம் இங்கே பார்க்கலாம். 12/2/2019 தேதியன்று பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். அதன் பிறகு 26/2/2019 தேதியன்று குற்றவாளிகள் பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் மீது தாக்குதல், குற்றவாளிகள் சிலர் கைது செய்யப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து 5/3/2019 தேதியன்று திருநாவுக்கரசு என்பவர் கைது செய்யப்படுகின்றார். அதனைத் தொடர்ந்து 11/3/2019 தேதியன்றுதான் நக்கீரன் காணொலி வெளியிடுகிறது. முக்கிய குற்றவாளி பார் நாகராஜன் அதிமுகவில் இருந்து நீக்கம் செய்யப்படுகின்றார். அதன் பிறகு 12/3/2019 தேதியன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களுடைய தலைமையில் போராட்டம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 15/3/2019 தேதியன்று 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நாளில் புகார் அளிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து 8/4/2019 தேதியன்று அதிமுக அரசை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் அன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவருமான mkstalin அவர்கள் பொள்ளாச்சியில் கண்டன உரையாற்றுகின்றார். அதனைத் தொடர்ந்துதான் 25/4/2019 தேதியன்று pollachi பாலியல் வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்கிறார் அன்றைய முதல்வர் edappadipalanisamy.
குறிப்பாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்ய காரணமாக இருந்தவர்தான் அன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே அன்றைக்கு அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதன் பிறகுதான் 3/11/2019 தேதியன்று குற்றவாளிகள் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ததை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிடுகிறார். அதனைத் தொடர்ந்து 6/1/2021 தேதியன்று பொள்ளாச்சி அதிமுக மாணவரணி செயலாளர் அருளானந்தம் உட்பட 3 பேரை சிபிஐ கைது செய்தது. அதனைத் தொடர்ந்துதான் அருளானந்தம் அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்படுகின்றார். அதன் பிறகு 10/1/2021 தேதியன்று மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய கண்டன போராட்டம் நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து 20/2/2021 தேதியன்று பொள்ளாச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் அன்றைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டன உரையாற்றுகின்றார். அதன் பிறகு 16/8/2021 தேதியன்று மூன்றாவது கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 13/3/2024 தேதியன்று கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிடுகின்றார். அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும் என அவர் அறிக்கை வெளியிட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக அதன் விளைவாக தான் இன்றைக்கு 13/5/2025 தேதியன்று அதிமுக நிர்வாகி அருளானந்தம் உட்பட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து kovai மகளிர் நீதிமன்றம் மாண்புமை நீதிபதி nandhinidevi அவர்கள் இத்தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றார். இத்தீர்ப்பு இனிவரும் காலங்களில் யாரும் இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்யக்கூடாது என்பதற்கான தீர்ப்பாகவே அமைந்திருக்கின்றது.